அறுவடை திருநாள்னா விளைவித்த விவசாயி விளைந்ததை அறுவடை செய்து அதை புது பொங்கலிட்டு விருந்து படைப்பது தான் அறுவடை திருநாள்.
நிச்சயம்.
மருத்துவமனையில் புண்ணுக்கு கட்டுற துணிக்கு அந்த வேட்டிக்கு வேறுபாடு இல்லை. அப்படிப்பட்ட வேட்டியை தான் கொடுக்குறீங்க. இன்னைக்கு கிராமத்தில் ஒரு விவசாய கூலிக்கு தினம் எவ்வளோ கிடைக்குது? ஒரு குடிமக்களுக்கு அரசாங்கம் கொடுக்க வேண்டியது என்ன? என்னத்தை கொடுக்கணும்? தூண்டில கொடுக்கணும், மீனை கொடுக்கக்கூடாது. ஏன் மீனை கொடுக்குறீங்க? மீனை கொடுத்தா கையேந்திக்கிட்டு நிற்பேன், தூண்டில கொடுத்தா நல்லா வாழ்க்கையை அமைச்சுக்குவேன். எதுக்கு திட்டமிட்டு அரசங்காலத்தில் இந்த மாதிரி கொடுத்தாங்களா? இல்லை ஆங்கிலேயர் காலத்தில் கொடுத்தாங்களா? 1967 வரல கொடுத்தாங்களா? நீங்கள் மட்டும் ஏன் இப்போ கொடுக்குறீங்க? இதுதான் திராவிட மாடலா? கையேந்த வைக்கிறதா திராவிட மாடலா? குடிமக்களாகிய நாம், எஜமானர்களாகிய நாம், வாக்காளர்களாகிய நாம் செம்மறி ஆடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்கள் அதிகாரிகள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள்.
Figen Politics நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ் வீராசாமி. இன்று நம்முடன் இருப்பவர் யார் என்று பார்த்தால் தமிழ்நாடு கல் இயக்க தலைவர் மதிப்பிற்குரிய கல் நல்லசாமி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம். ஐயா எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
உழவர் குடி பெருமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு கொடுப்பது என்பது அவர்களை பெருமைப்படுத்துவதா இல்லை அவர்களை கீழ்மைப்படுத்துவதா?
பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல். இப்ப அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவு? பொங்கல் தொகுப்பு பொருட்களை மக்களுக்கு வழங்குவது, அந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொடுப்பது. என்ன கொடுக்க போறாங்க? 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, அத்தோட சேர்த்து 1000 ரூபா கொடுக்குறாங்க.
ஆமா,
இது பெருமையா சிறுமையா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களை கேட்குற, பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள், உழவர் திருநாள், அறுவடை திருநாள்னா என்ன? அறுவடை திருநாள்னு என்ன?
ஒரு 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 பருவம் முழுக்க விளைந்த பயிர்களை வந்துட்டு அறுவடை செய்து அந்த உழவர்கள் வந்து அந்த காலகட்டத்துல வந்து படைக்கிறது, இறைவனுக்கு படைக்கிறது.
அறுவடை திருநாள்னா விளைவித்த விவசாயி விளைந்ததை அறுவடை செய்து அதை புது பொங்கலிட்டு விருந்து படைப்பது தான் அறுவடை திருநாள்.
நிச்சயமா.
அதுதான் உழவர் திருநாள். இதில் சுதந்திரம் வாங்கி 77 ஆண்டுகளுக்கு பிறகு 1 கிலோ அரிசி கூட அவங்ககிட்ட இல்லையா? வாங்கக்கூடிய சக்தி இல்லையா? 1 கிலோ சர்க்கரை, ஒரு கரும்பு வாங்கக்கூடிய சக்தி இல்லையா? எதற்காக 1000 ரூபா கொடுக்குறீங்க?
ம்.
இதை விருந்தோம்பலை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயலாகத்தான் கருத வேண்டியிருக்கின்றது.
ம்.
அவனுடைய தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் அரசு விடுக்கக்கூடிய ஒரு சவால். உழவர்கள்னா யாரு? இரவார் இறப்பார் கொன்று ஈவர் கரவாது கை செய்தோன் மாலையவர். உழவு தொழில் செய்து வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கக்கூடிய உழவர்கள் யாரிடமும் யாசிக்க மாட்டார்கள், பிச்சை எடுக்க மாட்டார்கள், கையேந்த மாட்டார்கள். தன்னிடம் உதவி கேட்டு வருவோருக்கு இல்லை என்று ஒழிக்காமல் மறைக்காமல் கொடுக்கக்கூடியவர்கள், உதவக்கூடியவர்கள் உழவர்கள். அவர்களுடைய கைகளில் திட்டமிட்டு பொங்கல் பொருட்கள் மற்றும் பணம் போன்ற இலவசங்களை, திருவோடுகளை திணிப்பது எந்த விதத்தில் நியாயம்?
ம்.
அதாவது இதெல்லாம் உழைப்புக்கு அடிக்கக்கூடிய ஒரு சாவுமணி. தென்னீர் அடுபுற்கையாயினும் தாள் தந்தது உண்ணலின் ஊங்கினியது இல். நீங்கள் உண்ணக்கூடிய உணவு தெளிந்த நீராகாரமாக இருந்தாலும் அது உங்களுடைய உழைப்பால் வந்திருந்தால் அதற்கு நிகர் தேவாமிர்தமே கிடையாது.
நிச்சயமா.
ஆனால் அது உழைப்பால் வந்ததா? அந்த 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அந்த கரும்பு, அந்த 1000 ரூபா பணம் அந்த பயனாளியினுடைய உழைப்பால் வந்ததா? இல்லை, அரசாங்கம் போடுகின்ற பிச்சை. பிச்சைக்காரனாக படைக்கக்கூடிய ஒரு படைப்பே தவறு. இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக இவ்வுலகு இயற்றியான். இந்த உலகத்தை படைத்தவன் இவன் இந்த உலகத்தில் பிச்சை எடுத்துத்தான் பிழைக்க வேண்டும் என படைத்தவன் படைத்திருப்பானே யாயின், இவனைப் போல படைத்தவனும் பிச்சை எடுத்து அழிவானாக, ஒழிவானாக, நாசமாய் போவானாக என படைப்பை பார்த்து வள்ளுவர் சாபமிடுகின்றார். ஆக ஒரு கையேந்தியாக, ஒரு பிச்சைக்காரனாக படைக்கக்கூடிய படைப்பே தவறு. இப்போ குடும்ப அட்டை இருக்கக்கூடியவங்க கையில எல்லாம் இப்படி திருவோட்டை கொடுத்துட்டீங்களே, இது இவர்களுடைய குடிமக்களுடைய தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் வைக்கக்கூடிய வேட்டு இல்லையா?
ம். ம்.
இது எந்த விதத்தில் நியாயம்?
நிச்சயமாக.
சரி, பொங்கலுக்கு என்ன கொடுக்குறீங்க? இலவச வேட்டி கொடுக்குறீங்க.
1000 ரூபாய். ம்.
இலவச சேலை கொடுக்குறீங்க. அதாவது ஒரு திட்டமிடல் பற்றி சொல்லும்போது நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். ஒரு திட்டம் தீட்டுகின்ற பொழுது அந்த திட்டத்தால் விளையும் நன்மை என்ன, தீமை என்ன, இரண்டையும் எடை போட்டு விடை கண்டு நன்மை கூடுதலாக இருந்தால் செய்ய வேண்டும், தீமை கூடுதலாக இருந்தால் கைவிட வேண்டும். இப்போ வேட்டி கொடுக்குறீங்க, அந்த வேட்டி எவ்வளோ ரூபா போகிறோம்? 50 ரூபா போகிறோம். மருத்துவமனையில் புண்ணுக்கு கட்டுற துணிக்கு அந்த வேட்டிக்கு வேறுபாடு இல்லை. அப்படிப்பட்ட வேட்டியை தான் கொடுக்குறீங்க. இன்னைக்கு கிராமத்தில் ஒரு விவசாய கூலிக்கு தினம் எவ்வளோ கிடைக்குது? 500 ரூபா குறைஞ்சபட்சம் 700 ரூபா வரல கிடைக்குது இல்லையா? அந்த 700 ரூபா 500 ரூபாயை இழந்துட்டு இந்த 50 ரூபா காசுக்காக வரிசையில் நின்று வாங்கிட்டு போகிறாங்க. அப்படின்னா கூட்டி கழிச்சு பாருங்க, அந்த பயனாளிக்கு எவ்வளவு ஆதாயம்? 50 ரூபா. நட்டம் எவ்வளவு? 450 ரூபா. 450 ரூபாயை இழந்து 5 ரூபாயை பெறுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தீட்டுவது ஒரு திட்டத்தினுடைய இலக்கா இலக்கணமா?
ஆனா மக்களும் இலவசத்துக்காக இலவசத்தோடு பழகிட்டாங்கன்னு சொல்லலாமா?
பழகிட்டாங்க.
ம்.
இப்போ அந்த துண்டு தோலில் இருக்குது, இந்த துண்டுல ஓனனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ம்.
இதே துண்டு உங்க தோளில் போட்டால் துண்டு ஊடு போய் சேராது, வழியிலே விழுந்துரும்.
நிச்சயம், நிச்சயமா.
அந்த மாதிரி மக்கள் வந்து இலவசத்துக்கு பழக்கப்படுத்தப்பட்டார்கள்.
ம்.
அந்த இடத்துல விஷம் இலவசமாக விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா கேள்விப்பட்டு நாங்கள் ஓடி போய் வரிசையாக நின்று வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிடுவோம்.
ம்.
அந்த அளவுக்கு நாட்டில் மூளைச்சலவை நடந்திருக்குது.
ம்.
எதுக்கெடுத்தாலும் இலவசம். யார் வண்ண தொலைக்காட்சி பொட்டி கேட்டா, யார் மிக்சி கேட்டா, கிரைண்டர் கேட்டா, மின்விசிறி கேட்டா, அம்மா உணவகம் ஆறு கேட்டா போராடினா, எந்த பெண்மணி பேருந்தில் நான் இலவசமாக பயணம் போகணும்னு கோரிக்கை வச்சாங்க? இல்லை எந்த குடும்பத்தழைவி எனக்கு உரிமை தொகை மாதம் 1000 ரூபா கொடுக்கணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்னாங்க? ஏன் கொடுத்தீங்க? எதுக்காக கொடுத்தீங்க? உங்களுடைய சுயநலத்துக்காக கொடுத்தீங்க.
ம்.
அதாவது மக்களுடைய அறியாமை அறுவடை பண்ணணும், அதை ஓட்டா மாற்றணும், அதை வாங்கி ஆட்சியில் அமரணும், ஆகப்பட்ட சுருட்டணும், உலக பணக்காரர் பட்டியலில் தன்னுடைய குடும்பம் வரணும்.
ம்.
அந்த நோக்கம் நிறைவேறிட்டதில்ல. பயனாளிகளுடைய மக்களுடைய நிலைமை என்ன? எதற்காக தேர்தல் நேரத்தில் தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துகின்றீர்கள்? ஆட்சியை பிடிப்பதற்கும் பிடித்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தானே. இதுல மக்கள் நலன் எங்க இருக்கு? சரி, விலையில்லா அரிசி கொடுக்குறாங்கல்ல, மேலும் 5 ஆண்டுகளுக்கு இந்த திட்டம் தொடரும்னு சொல்லி 2 மாசத்துக்கு முன்னாடி பிரதமர் அறிவிச்சார்.
ம். ஆமா, நாம கூட பேசியிருந்தோம்.
5 ஆண்டுகளுக்கு தொடரும்னாரு. விலையில்லா அரிசி கொடுக்குறாங்க. ஏழை எளியவர்களுக்கு விலையில்லா அரிசி கொடுப்பது 100க்கு 100 நியாயமானது தான்.
நிச்சயமா.
அந்த விலையில்லா அரிசி அடக்க விலை அரசுக்கு என்ன விலை வருது? 34 ரூபாய். அந்த அரிசியை வாங்கி பங்கீட்டு கடைகளில் வாங்கி வெளியே விற்றா என்ன விலைக்கு போகுது?
6 ரூபா, 5 ரூபா.
5 ரூபாய்க்கு போகுது. அப்படின்னா 29 ரூபாய் எங்க போகுது?
ஊழலாக, லஞ்சமாக, முறைகேடாக, ஒழுங்கீனமாக திட்டமிட்டு சமுதாயத்தில் விதைக்கப்படுது. இது தேவையா? இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அதாவது பிச்சை எடுக்கிறவன் உருப்பட்டதாக வரலாறு கிடையாது, புதிய வரலாறு படைக்கவும் முடியாது. ஒரு குடிமக்களுக்கு அரசாங்கம் கொடுக்க வேண்டியது என்ன? என்னத்தை கொடுக்கணும்? தூண்டில கொடுக்கணும், மீனை கொடுக்கக்கூடாது. ஏன் மீனை கொடுக்குறீங்க? மீனை கொடுத்தா கையேந்திக்கிட்டு நிற்பேன், தூண்டில கொடுத்தா நல்லா வாழ்க்கையை அமைச்சுக்குவேன்.
நிச்சயமா.
எதை நோக்கி நீங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படின்னா உங்களை அந்த உலகம் பாராட்டுமா? குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இப்படி ஆட்சியை பிடிப்பதற்கும் பிடித்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துவதும் மக்களுடைய அறியாமையை அறுவடை செய்வதும் அரசியல் என்ற நிலைப்பாட்டை நீங்கள் கொண்டிருந்தால் ஒட்டுமொத்த உலகம் உங்க பின்னாடி நிற்காது, உங்களை பாராட்டாது, உங்களை பார்த்து காரி துப்பு.
இலவசமே கொடுக்க கூடாதுன்னு நீங்க வலியுறுத்துறீங்க. ஆனா ஊதியம் பெறுபவர்களுக்கு அது ஏதுவா இருக்கும். காரணம் என்னன்னா அவங்க யாரையும் சார்ந்து இல்லை. ஆனா யாரையும் நம்பாம அடித்தட்டு மக்களா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த இலவசமானது கண்டிப்பா கை கொடுக்கும் தானே.
அதுக்காகத்தான் சமூக பாதுகாப்பு ஒவ்வொரு குடிமகளுக்கு கொடுக்கிறோம். வளர்ந்த நாடுகள்ல, மேலை நாடுகள்ல எப்படி இருக்கு? சமூக பாதுகாப்புங்கிறது உறுதி செய்யப்படுது. எந்த ஒரு குடிமகனும் முதுமையில் கடைசி காலத்தில் உண்ண உணவில்லாமல், உடுக்க உடை இல்லாமல், இருக்க இடமில்லாமல், போதிய பாதுகாப்பு இல்லாமல், மருத்துவ வசதி இல்லாமல் அனாதையாக இறந்துவிடக்கூடாது. அதற்காகத்தான் சமூக பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன்கிற பேர்ல கொடுக்குறீங்க, மற்றவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. இது ஒட்டுமொத்த 142 கோடி மக்களுக்கு விரிவுபடுத்துங்க. அதுக்கு பின்னாடி எதுக்கு இலவசம், எதுக்கு மானியம், எதுக்கு சலுகை, எதுக்கு கடை, எதுக்கு கடன் தள்ளுபடி, எதுக்கு காப்பீடு, எதுக்கு நிவாரணம், எதுக்கு வருமான வரி விலக்களிப்பு, எதுக்கு வந்து பொங்கல் தொகுப்பு, இதெல்லாம் தேவைதானா? தேவைதானா?
அப்பொழுது இல்லை.
அந்த இலக்கு நோக்கி நீங்க பயணிங்க. நீங்க வயிற்று வலி கட்டளை திரி போட மாதிரி இந்த மாதிரி திட்டங்களை வந்து நிறைவேற்ற வேண்டாம். இது நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு இது ஒரு தடைக்கல். இது வேண்டவே வேண்டாம். எதிர்கட்சி என்னங்கிறாங்க, நாங்கள்லாம் பொங்கல் தொகுப்பு வந்து எவ்வளோ கொடுத்தோம், நீங்கள் கொடுக்கறது குறைவாக கொடுக்குறீங்க, 1000 கொடுங்க, 2000 கொடுங்க, 5000 கொடுங்க, இப்படித்தான் கோரிக்கை வைக்கிறாங்க சில விவசாய சங்க தலைவர்கள்.
நீங்க கொடுக்கலையா அப்படின்னு கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க இல்லையா?
பழமும் கொடுங்க, அப்போத்தான் வாழை விவசாயிகள் பயனடைவாங்க. தேங்காய் கொடுங்க, அப்போத்தான் தென்னை விவசாயிகள் பயனடைவாங்க. இப்படி கேட்கக்கூடிய விவசாய சங்க தலைவர்கள் தான் இருக்காங்களா வெளியே. இதெல்லாம் விவசாயிகளுடைய தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் விடுக்கக்கூடிய சவால்னு சொல்லக்கூடியவங்க இல்லை. எல்லாம் பிழைப்பவர்கள், வாழ்பவர்கள் அல்ல.
அதாவது கையேந்தி இருப்பது ஒரு பிழைப்பு, வாழ்க்கை அல்ல.
ஆனா
நாம் வாழ பிறந்தவர்கள், பிழைக்க பிறக்கவில்லை.
அரசாங்கம் வந்து முழுக்க முழுக்க கொள்முதல் பண்ணும் பொருட்கள் எல்லாம் விவசாயிகளுடைய பொருட்கள் தான். அப்படி கொள்முதல் பண்ணப்பட்டு நியாய விலை கடைகளுக்கு போய் மக்களுக்கு தானே கொடுக்குறாங்க. இதனால இரண்டு பேருக்கும் நன்மை இல்லையா? ஒரு பக்கம் விவசாயிகளும் பயனடைகிறாங்க, இன்னொரு பக்கம் பொதுமக்களும் பயனடைகிறாங்க இல்லையா? அப்படி வச்சுக்கலாம் இல்லையா?
எப்படி இருந்தாலும் அந்த பொங்கலுக்கு 1 கிலோ அரிசி பயன்படுத்த தான் போகிறாங்க. அது இந்த அரிசி வாங்கி பொங்கலிட போவது இல்லை. இதுக்கு எங்கே போகு? ஒன்று நாய்க்கு, இல்லை அவனா பன்றிக்கு, இல்லை அவனா கோழிக்கு தீனியாக போகும்.
ம்.
இதுதான் நிலைமை. இந்த அரிசியிலேயே பொங்கல் இடுறாங்க.
இல்ல.
ஏதோ சில பேர் இடுவாங்க, பொங்கல் வைப்பாங்க. ஆனால் பல பேர் அதுக்கு பயன்படுத்துறது இல்லை. எதுக்கு திட்டமிட்டு அரசங்காலத்தில் இந்த மாதிரி கொடுத்தாங்களா? இல்லை ஆங்கிலேயர் காலத்தில் கொடுத்தாங்களா? 1967 வரல கொடுத்தாங்களா? நீங்கள் மட்டும் ஏன் இப்போ கொடுக்குறீங்க? இதுதான் திராவிட மாடலா? கையேந்த வைக்கிறதா திராவிட மாடலா? என்ன நியாயம்? அதாவது இது எப்படி தெரியுதுன்னா, அதாவது குரங்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. குரங்கு ஒரு வனவிலங்கு. வனத்தில் இயற்கையாக உணவை தேடி வாழக்கூடிய ஒரு படைப்பு. அந்த மலைப்பாதையில் பயணித்த பயணிகள் என்ன பண்ணிட்டாங்க, தொடர்ந்து அந்த குரங்குகளுக்கு தீனி போட்டு வந்ததனுடைய விளைவு, வெளிப்பாடு, இன்னைக்கு குரங்குகள்லாம் வனத்துல இயற்கையாக உணவு தேடுவதை மறந்துவிட்டு அந்த மலைப்பாதையில இருமருங்கும் இப்படி கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு அவலக்காட்சி நீங்க மலைப்பாதையில் பார்க்கலாம்.
நிச்சயமா.
அதே நிலைமையை இன்னைக்கு ஒட்டுமொத்த குடிகளுக்கும் உருவாக்கிட்டாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நியாயம்?
கண்டிப்பா இல்ல.
நாடு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்குமா? பின்னோக்கித்தான் போகும். அதாவது இதெல்லாம் வந்து கூடவே கூடாது. ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளருக்கு ஒரு அழகு அல்ல.
நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வலியுறுத்துறீங்க. ஆனா இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன்ன நிறுத்திருக்கு இல்லைங்களா?
எப்ப சாத்தியம்னா சுதந்திரத்தினுடைய விலை மக்களுடைய விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு வருகின்ற பொழுது சாத்தியமாகும். ஆனால் குடிமக்களாகிய நாம், எஜமானர்களாகிய நாம், வாக்காளர்களாகிய நாம் செம்மறி ஆடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள். இதனுடைய வெளிப்பாடுதான் இந்த தேவையற்ற இலவசங்கள்.
இதுலயுமே கூட ஒரு சில அரசு அதிகாரிகளுக்கு வந்து இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வழங்கப்படாது, ஏழ்மையாக இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் போய் சேரும்னு அரசே அறிவிக்கிறாங்க. ஏன்னா அரசாங்க அதிகாரிகளுக்கு இது போய் சேர தேவையில்லை, அவங்களுக்கான பணிக்கான அந்த ஊதியம் தராங்க, அதனால அவங்களுக்கு தேவையில்லைன்னு அரசே சொல்லுது இல்லையா? அப்படி பார்க்கும்போது இது வந்து மக்களுக்காக மட்டுமே போய் சேருதுன்றது தானே ஒரு பக்கமா இருக்கு.
சார், இப்போ அரசு இயந்திரத்தினுடைய வேலை என்ன?
இன்னைக்கு வந்து அரசாங்கத்திட்ட புள்ளி விவரம் இருக்குதா? இல்லை இந்தியாவில் வந்து இவ்வளோ லட்சம் ஹெக்டேரில் நெல் சாகுபடி பண்ணணும் பண்ணியிருக்காங்களா? இல்லை மஞ்சள் எவ்வளோ ஹெக்டேரில் சாகுபடி பண்ணியிருக்காங்க, வெங்காயம் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, தக்காளி என்ன எவ்வளோ பண்ணியிருக்காங்க, இந்த புள்ளி விவரம் அரசாங்கத்திட்ட இருக்குதா? இதை எடுத்து சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட வேண்டியது தான் அரசனுடைய தலையாய பணி. இன்றைக்கி அஜுமாயிசே கிடையாது. அதாவது அரசாங்கம் தேவையற்ற இலவசங்களை அறிவிக்கிறாங்க. பயனாளிகளை தேடி கண்டுபிடிக்கிறது தான் அரசு இயந்திரத்தினுடைய வேலையை வெளியே கையேந்திகளை கண்டுபிடிக்கிறது அதுதான் வேலை. அவங்களுக்கு கொடுக்கறது, திட்டமிட்டு ஊழல் லஞ்சம் முறைகேட்டை விதைக்கிறது, இதுவா அரசு பணி? இதுவா அரசு பணி?
நிச்சயமா.
இதனுடைய வெளிப்பாடு என்ன ஒன்று சொல்கிறேன். தவறான புள்ளி விவரத்தை மத்திய அரசு கைக்கு போனதுனால வெங்காயம் பரப்பளவு, சாகுபடி பரப்பளவு குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி வெங்காயம் ஏற்றுமதி தடை பண்ணாங்கல்ல.
ஆமா.
இன்னைக்கு வெங்காயம் வந்து கூடுதலான பரப்பளவில் விளைஞ்சு ஒரு கிலோ 5 ரூபாய்க்கு விற்கிது. ஆக அறுவடை கூலி கூட விவசாயிக்கு இல்லை. இதனுடைய வெளிப்பாடு என்ன? இவன் தூக்கில் தொங்குவேன். இன்னைக்கு வந்து மராட்டிய மாநிலத்தில் கடந்த 2 மாசத்துல 2500 விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது தற்கொலை அல்ல, படுகொலை.
ம்.
இதே நிலைமை நீடித்தால் இதே மாதிரி தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்தி முன்னிறுத்தி கையேந்திகளை கண்டுபிடிப்பதுதான் அரசு இயந்திரத்தினுடைய வேலை என்றால் அரசு பணி முற்றிலுமாக முடங்கி போகும். அப்போது விலைவாசி 1 ரூபாய்க்கும் போகும், 100 ரூபாய்க்கு வீழ்ச்சி அடையும். 1 ரூபாய்க்கு கீழே வீழ்ச்சி அடையும், 100 ரூபாய்க்கு மேலே போகும். அந்த நிலைமை வருகின்ற பொழுது நாடு பெரும் பஞ்சத்திற்கு, பற்றாக்குறைக்கு தள்ளப்படும்.
இலவசங்கள் முழுமையாக தடுக்கப்பட்டால், நிறுத்தப்பட்டால் கிராமப்புற வளர்ச்சி பெரிய அளவுல இருக்கும். கண்டிப்பா விவசாயிகள் வந்து முழுமையா வளருவாங்க. ஆனா நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய ஏழ்மையானவர்களுக்கு என்ன வழி?
நகர்ப்புறத்தில் இருக்கிற ஏழ்மையானவங்களுக்கு அதுக்கு தகுந்த வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வந்து வேலை வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுங்க. ஏன் பிச்சை போடுறீங்க? தூண்டில கொடுத்தால் அவன் மீன் பிடித்து வாழ்ந்து விடுவான்.
நிச்சயம்.
நீங்கள் மீனை கொடுத்ததுன்னா தினம் கையேந்திக்கிட்டே வந்து பிழைப்பு நடத்துவாங்க. ஆக குடிமக்கள் வாழ வேண்டுமா இல்லை பிழைக்க வேண்டுமா? நீங்கள் தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்தினால் அவர்கள் பிழைப்பார்கள். முன்னிறுத்தாமல் அவர்களுக்கு தூண்டிலை கொடுத்தால், வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தால் அவர் நல்ல வாழ்க்கை வாழ்வார்கள்.
ஆக மொத்தம் இந்த பொங்கல் பரிசு, இந்த பொங்கல் தொகுப்பு.
பொங்கல் பரிசு என்பது விவசாயிகளாகிய எங்களுடைய தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் அரசு விடுத்திருக்கும் சவால்.
ஆனா எத்தனை
இதற்கு அரசியல் கட்சிகள் துணை போவது வேதனைக்குரியது, வெட்கக்கேடானது.
விவசாயிகள் வந்து இது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்லி பாக்குறீங்க. ஆனா யாரும் சொல்லலையே.
இல்ல, தன்மானம் உள்ளவங்க சொல்லுவாங்க, தன்மானம் இல்லாதவங்க வாங்கிக்குவாங்க.
இல்ல இன்னைக்கு வந்து
நீங்க இதுல என்ன சிக்கல்னா, வேண்டாம்னு சொல்லிட்டா நீங்க இது என்னன்னா உலகத்தினுடைய போக்கு அப்படி இருக்கும்போது நீங்க மாற முடியாது.
ஆ ஆ நிச்சயமா.
அதாவது ஏன் எல்லாரும் பெரும்பாலானவங்க ஏத்துக்கிறதுனால நாமும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை. அறிவுக்கு வரையற வள்ளுவர் சொல்றாரு, சென்றவிடத்தால் செலவிடாதீதுவரை நன்றின்பால் உய்ப்பது அறிவு. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவு நான் ஆகுவதுண்டோ பிரிது நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. பிறப்பென்னும் பேதம நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறி வான்மைகடை. அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அகுதறி கல்லாதவர். அறிவுனிலெல்லாம் தலை என்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடல். இப்படி சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில் எங்க வாரார்னா வள்ளுவர், எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. ஆனா உலகம் எப்படி போகுதோ, 10 பேர் எப்படி போறாங்களோ நீ பின்னாடி போ, எதிர்நீச்சல் போட வேண்டாம். நீ எதிர்நீச்சல் போட்டா கை கால் சோர்ந்து போயிடும், ஆறு அடிச்சுக்கிட்டு போயிடும். ஆத்தினுடைய போக்கிலேயே போனேன்னா மரமட்டை கடைக்கு கரையேறிக்கலாம். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார்.
கல்லார் அறிவில்லாத
உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக ஒருவர் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அவர் அறிவில்லாதவர். அந்த முத்திரை குத்தரக்கு இந்த சமுதாயம் தயாரா இருக்குது. அதனாலதான் மனசாட்சி உள்ளவங்க கூட உலக நடைமுறைக்கு ஒத்து போக வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகின்றார்கள். நீங்க வந்து கோவணம் கட்டாத ஊர்ல ஒருத்தர் கோவணம் கட்டிட்டு போனா பைத்தியக்காரன், அதுதான் நிலைமை.
100க்கு உங்களை போன்றவர்கள், படித்தவர்கள், தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள் வந்து இலவசம் வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் படிக்காதவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா?
படிச்சவங்க தான் இலவசத்தை தேடுறாங்க இன்னைக்கு.
அவங்களுக்கான புரிதல் வந்து எந்த அளவுக்கு போய் இருக்கு, அவங்க வந்து நாம ஏன் எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில கண்டிப்பா இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு உங்களுடைய எஜமான் வந்து உங்களுடைய மனசாட்சி, மனசாட்சிப்படி வாழ்க்கை நடத்துங்க. மனசாட்சிப்படி வாழ்க்கை நடத்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தது இறப்புக்கு பின்னாடி ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும்.
கண்டிப்பா.
அதாவது இந்த மாதிரி ஊழல், லஞ்சம், முறைகேடு, ஒழுங்கினத்துக்கு துணை போனீங்கன்னா வரக்கூடிய பிறவியில் உங்களுக்கு நல்ல பிறப்பு கிடைக்காது.
நிச்சயமா ஐயா, பொங்கல் தொகுப்புல இருக்கக்கூடிய பல கேள்விகள், அந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம் ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.